Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். VCK அவங்களுடைய வேலை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எல்லாருமே ஆதவர்ஜுனை தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ வன்னி அரசு ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் ரெண்டே ரெண்டு எம்பி வாங்கின திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 எம்எல்ஏ வந்து அவங்க சீட்டு வாங்கினாங்க திமுக கூட்டணியில். அதில் ஒரு எம்எல்ஏ வந்து தோத்தாரு, மீதி 4 எம்எல்ஏக்கள் வந்து வெற்றி பெற்றாங்க. ஆதவர்ஜுன் அவர்கள் வந்து விசிகால ஒரு குழப்பு குழப்புறாருன்னு சொல்லிட்டு அவர் மேலே ஏதோ ஒரு பழி போட்டாங்க, இதை பண்ணாங்க அதை பண்ணாங்க, அவரை தூக்கி கட்சியிலிருந்து விலக்குனாங்க. அவரே போடா நானே கட்சி விட்டு போறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, வன்னி அரசு அவர்களே வந்து நாங்கள் திமுக கூட்டணியில் 25 சீட்டு கேட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் எங்களுடைய கணக்கு பிரகாரம் 100% 25 சீட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னு நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட காங்கிரஸ் கட்சி நேஷனல் பார்ட்டின்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த கட்சிக்கே வந்து பார்த்தோங்கன்னா 22 சீட்டு அது மாதிரி தான் வந்து கொடுக்குறாங்க. விசிகாக்கு இது வரைக்கும் அவருடைய வாக்கு வங்கி மக்களிடம் வந்து தனியாக வந்து இது வரைக்கும் காமிச்சதே கிடையாது. அந்த ஒரு விஷயத்தினாலே அவருக்கு அவ்வளோ சீட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திமுக வட்டாரங்கள் வந்து சொல்லுது. சீமான் வந்து 8% வந்து ஓட்டு வாங்கியிருக்காரு. VCK தனித்து நின்று எத்தனை பர்சன்டேஜ் ஜெயிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்குமே 0 தான். ஏன்னா அவங்க இது வரைக்கும் தனித்தே எந்த ஒரு இதுலையுமே வந்து நின்னதில்லை, எல்லாமே கூட்டணியில் தான் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தினாலேயே 25 சீட்டுக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அதே போல 25 சீட்டு அப்படின்றது VCK திமுகவுடன் கேட்கறது அவங்களுடைய உரிமை. அவங்க கொடுக்கறதும் கொடுக்காததும் அது வந்து அவங்களுடைய உரிமை. ஆனா இதுல ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திருமா அவர்கள் வந்து மாநாடு போட்டா கூட்டம் வந்துடும், அதனால நம்ம வந்து VCK வந்து பெரிய கட்சியா நம்ம வந்து திமுக கூட்டணி காமிச்சிக்கலாம் அப்படின்ற விதத்துல எல்லா விஷயத்திலையும் திருமா அவர்கள் வந்து பார்த்தோங்க அப்படின்னா இந்த மாநாடுல பிரம்மாண்டம், இந்த பிறந்த நாளில் பிரம்மாண்டம் அது மாதிரி வந்து காமிக்கிறாரு. ஆனா அது கிடையாது வந்து பிரம்மாண்டம். VCK தனித்து நின்னா மட்டும்தான் திமுக கிட்ட வந்து அந்த பலத்தை வந்து காட்ட முடியும். தனித்து மக்கள் எவ்வளவு வாக்கு சதவீதம் வந்து VCK வருதுன்னு சொல்லிட்டு அப்பதான் திமுக ஒவ்வொரு தொண்டனுக்கும் தெரியும், கட்சி தலைமைக்கும் தெரியும். இவங்க போயிட்டு சாதாரணமாக 25 சீட்டு எனக்கு வேணுங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு 100% வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். இதுக்கு உதாரணம் யாருன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாமகன்னு கூட சொல்லலாம். VCK வந்து பாமகவை வந்து பின்பற்றினாலும் பாமக வந்து தனித்து நின்று ஓட்டு சதவீதத்தை அவங்க வந்து காட்டியிருக்காங்க. அதனால தான் தமிழ்நாட்டில் திமுக ஆகட்டும், அதிமுக ஆகட்டும், பிஜேபி ஆகட்டும், பாமக எந்த கூட்டணிக்கு போனாலும் நீங்க சொல்லக்கூடாது எங்களுக்கு எத்தனை சீட்டு தராங்கன்னு சொல்லிட்டு, நாங்க சொல்ற சீட்டு நீங்க தரங்களா அப்பதான் வந்து நாங்க வந்து உங்க கூட்டணிக்கு வருவோம்னு சொல்லிட்டு ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் வந்து பார்த்தோம்னா ரொம்ப அழுத்தமா வந்து சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை தான் வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஆசைப்படுற விஷயங்கள். அதனால இவரு தனித்து நின்று ஓட்டு பலத்தை காமிச்சு 25 சீட்டு வாங்குவாரா, இல்லை ஏதோ போன வாட்டி 5 சீட்டு கொடுத்தோம் இப்போ இன்னும் ஒரு சீட்டு இல்லை 2 சீட்டு கொடுத்தா போதும் அப்படின்னு அப்படியே அமைதாயிடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.